வணக்கம் விவசாய சொந்தங்களே. தண்ணீர் பிரச்சனையானது பெரும் பிரச்சனை ஆகிவிட்டது நண்பர்களே. நானே களத்தில் இறங்கியாச்சு நண்பர்களே. அந்த காட்சி பதிவுகளை காண்பதற்கு முன்னர் நமது விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். தற்போது காணப்படுகின்ற காட்சி பதிவானது நமது ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னர் பைப்லைன் ஆனது போட்டிருந்தோம். அந்த காட்சி பதிவை தற்போது காணலாம் நண்பர்களே. தற்போது அந்த பைப்லைனில் அந்த செக் வால்வு என்று சொல்லக்கூடிய பகுதியிலே அந்த தண்ணீரானது லீக்கேஜ் ஆகி தண்ணீர் வராமல் இருக்கிறது. அதை சரி செய்யும் பொருட்டு தற்போது அந்த பணியிலே ஈடுபட்டு கொண்டுள்ளோம். ஒரு மாத காலமாக பைப் ஃபிட்டரை வர சொல்லியும் அவர் வரவில்லை. தற்போது நாமளே அந்த களத்தில் இறங்கியாச்சு. அந்த காட்சி பதிவை தற்போது பார்க்கலாம் நண்பர்களே. தற்போது இதன் அடிமட்டமானது பைப்பு பார்த்தீங்கன்னா 3 அடி முதல் 4 அடி வரை இதன் ஆழத்தில் பதிச்சிருந்தோம் இந்த பைப்பானது. தற்போது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மண்ணானது தற்போது அகற்றி கொண்டு இருக்கும் காட்சி பதிவுகளை காணலாம். பார்க்கக்கூடிய காட்சி பதிவானது அதன் அடிப்பகுதி வரை, பைப்லைனின் அடிப்பகுதி வரை முழுமையாக அந்த மண்ணானது அப்புறப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். 10 ஆண்டுகள் ஆனதால் பார்த்தீங்கன்னா சைடெல்லாம் வேர்கள் நிறைந்து காணப்படுகிறது. அருகிலேயே கிழுவ வெளி வேற உள்ளது, பூச்செடி வேற உள்ளது. தற்போது வெட்டி கொண்டிருக்கும் பகுதியானது 2 அடி. ஏன்னு பார்த்தீங்கன்னா பக்கத்திலேயே மோட்டார் வந்துருச்சு. அதனால கொஞ்சம் மேலே ஆனது பைப்பின் மட்டமானது மேற்பகுதியிலே காணப்படுகிறது. முழு பைப்லைனையும் பிரித்தெடுத்து வேறு ஏதேனும் லீக்கேஜ் இருக்கா என்று செக் பண்ண உள்ளோம். அந்த காட்சி பதிவை தற்போது காணலாம் நண்பர்களே. தற்போது அந்த பைப்பானது அடியில் இருப்பதால் பார்த்து பொறுமையாக வெட்ட வேண்டியுள்ளது. அதன் தற்போது பார்க்கக்கூடிய பகுதியானது ஒரு வழியாக பைப்லைனானது தற்போது மோட்டாருடன் இணைத்திருக்கக்கூடிய பைப்லைனை காணலாம் நண்பர்களே. பார்க்கக்கூடியது கானோபிளாக்ஸ் பைப்புடன் இணைத்துள்ளோம். ஒரு எல்பெண்ட் போட்டு திருப்பி இருக்கிறோம் நண்பர்களே. ஒரு வழியாக அந்த பைப்லைன் ஆனது கண்டுபிடித்தாச்சு.
தற்போது அந்த மணலை கொஞ்சம் கொஞ்சமாக அகற்றி கொண்டிருக்கின்றோம். அந்த காட்சி பதிவுகளை தற்போது காணலாம் நண்பர்களே. செல்ல செல்ல அதன் ஆழமானது அதிகரித்து கொண்டிருக்கிறது. தற்போது காணக்கூடிய பகுதியிலே பார்த்தீங்கன்னா இதன் ஆழம் பார்த்தீங்கன்னா 3 அடி வரை ஆழமானது காணப்படுகிறது. ஆதலால் வெட்டுவதற்கு கொஞ்சம் சிரமமாக உள்ளது நண்பர்களே. அடுத்தது பார்த்தீங்கன்னா வேறு நிறைந்து காணப்படுகிறது. தென்னை வேர், வேப்பம் வேர் என்று வேர் பகுதி இரண்டு புறங்களிலும் படர்ந்து காணப்படுகிறது. வெட்டுவதற்கு சிரமமாக இருக்கிறது நண்பர்களே. ஒரு வழியாக கொஞ்சம் கொஞ்சமாக அதன் அடிவரை வெட்டியாச்சு நண்பர்களே. பைப்லைன் மேற்புறம் மட்டும் கொஞ்சம் பொறுமையாக எடுக்க வேண்டியுள்ளது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அருகிலே வாழை மரம் வைத்திருந்தோம். அதனால் பெரும் அது ஒரு பக்கம் இடைஞ்சலாக உள்ளது. தற்போது அந்த காட்சி பதிவுகளையும் தற்போது பார்க்கலாம் நண்பர்களே. வேர் நிறைந்து காணப்படும் பகுதியை பாருங்கள் நண்பர்களே. தற்போது கொஞ்சம் கொஞ்சமாக மண்ணை அப்புறப்படுத்தி கொண்டிருக்கிறோம். களத்திலே இறங்கியாச்சு. பார்க்கக்கூடிய காட்சி பதிவானது அந்த பைப்லைனின் செல்லக்கூடிய பகுதிகளை மண்ணை அகற்றி கொண்டிருக்கின்றோம் நண்பர்களே. அடிப்பகுதியில் பைப்பு காணப்படுவதை காணலாம் நண்பர்களே. தற்போது பார்த்தீங்கன்னா 3 அடி வரை இந்த இடத்தில் ஆழமானது காணப்படுகிறது. சுற்றிலும் வாழை மரம் வேறு உள்ளது. ஒரு வழியாக மண்ணை அப்புறப்படுத்தி கொண்டு இருக்கின்றோம். தற்போது பார்க்கக்கூடிய காட்சி பதிவானது நம்ம பைப் லைனுடன் டீ ஜாயிண்ட் ஒன்று இணைத்திருக்கின்றோம். அந்த காட்சி பதிவை காணலாம் நண்பர்களே. அந்த இடத்தில தான் ஜெக் வால்வு வைத்திருந்தோம். அந்த அரை அடி அளவில் ஒரு ஜிஐ பைப்பு வச்சிருந்தோம். அந்த பைப்பானது டேமேஜ் ஆயிட்டு நண்பர்களே. அந்த பைப்பானது தற்போது புதியதாக மாற்ற இருக்கின்றோம். அந்த காட்சி பதிவை தற்போது பார்க்கலாம் நண்பர்களே.
தற்போது அதனுடன் இணைத்திருந்த கப்ளிங் ஆனது பிவிசி ஆனது உடைந்து போய்விட்டது. அதையும் மாற்ற இருக்கின்றோம். தற்போது அந்த ஜிஐ பைப்பை காணலாம் நண்பர்களே. மறை சரியாக இருக்கிறதா என்பதை ஒவ்வொன்றாக பொருத்தி பார்க்கின்றோம். செக் பண்ணி பார்த்துட்டு ஃபிட் பண்ண வேண்டியதான் நண்பர்களே. புதிதாக வாங்கியிருக்கக்கூடிய ஒவ்வொரு பகுதிகளையும் காணலாம், பொருட்களையும் காணலாம் நண்பர்களே. தற்போது சரியாக பொருந்துகிறதா என்பதை ஒரு முறை சரி செய்து பார்த்து கொள்கின்றோம். அந்த காட்சி பதிவு தான் தற்போது பார்க்கின்றீர்கள். அந்த டி ஜாயிண்டுடன் பொருந்துகிறதா என்பதை தற்போது பார்க்கலாம் நண்பர்களே. பார்க்கக்கூடிய காட்சி பதிவானது பைப்லைன் ஃபிட்டிங் நண்பர்களே. சரியாகவே உள்ளது. அடுத்தது பார்த்தீங்கன்னா, அந்த பைப்லைன் ஆனது வாழை மரத்திற்கு அடியில் இருப்பதால் இந்த கட் பண்ணிக்கிறோம் நண்பர்களே. இந்த லைனை வந்து மாற்றி அடிக்கப் போகின்றோம். அந்த காட்சி பதிவானது தற்போது அந்த பைப்பானதை எடுத்துக்கொள்கின்றோம் நண்பர்களே. வேறு இடத்திற்கு லைனை மாற்றி போட போகின்றோம். அதனால் எல் ஷேப்பில் வச்சு கட் பண்ணிட்டோம். அடுத்தது இந்த லைனை சுற்றிலும் பாருங்கள் நண்பர்களே, வாழை மரமானது இடைஞ்சலாக உள்ளது. அதனால் நம்ம லைனை மாற்றி அடுத்த புறம் மாற்ற இருக்கின்றோம். அதனால் கட் பண்ணி எடுத்தாச்சு நண்பர்களே. அந்த கட் பண்ணி எடுத்த காட்சி பதிவை பார்க்கலாம் நண்பர்களே. தற்போது அடுத்த புறம் மாற்றி அந்த லைனானது மாற்றி அமைக்க இருக்கின்றோம். அந்த காட்சி பதிவையும் காணலாம் நண்பர்களே. நண்பர்களே, தற்போது அந்த பைப்புடன் காணப்படுகின்ற எல் பெண்டானது பழசை கட் பண்ணிட்டு புதிதாக ஜாயின் பண்ண போகின்றோம். தற்போது அந்த காட்சி பதிவுகளை காணலாம் நண்பர்களே. அதற்கான அளவுகள் எடுத்துக்கொண்டு கட் பண்ணி கொள்கின்றோம். அந்த காட்சி பதிவுகளையும் தற்போது காணலாம் நண்பர்களே.
தற்போது கீழ் அடிமட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெண்டானது போட்டு வளைத்து கொள்கின்றோம். அடிப்பகுதியிலே நண்பர்களே, ஒரு அடி கைட்டானது மேல் கொண்டு வந்து இந்த மேல் பைப்புடன் இணைக்க இருக்கின்றோம். அந்த காட்சி பதிவுகளை தற்போது காணலாம். தற்போது அந்த அளவுகளை எடுத்துக்கொள்கிறோம். அந்த காட்சி பதிவுகளையும் பார்க்கலாம். தற்போது ஒரு அடி கைட்டானது நாம் கிராஸ் பண்ணி போட போகின்றோம். மேல் ஒரு பெண்டும் கீழ் ஒரு பெண்டுமாக ஜாயின் பண்ண போகின்றோம் ஒரு அடி கைட்டில். அந்த காட்சி பதிவுகளை தற்போது காணலாம் நண்பர்களே. இந்த ஜிஐ பைப்பானது இரு முனைகளிலும் அந்த மறையில பார்த்தீங்கன்னா நூல் கொண்டு சுற்றி கொள்ளலாம் நண்பர்களே. அப்பதான் அந்த செல்லாக்கானது நல்லா இறுகி பிடிக்கும் நண்பர்களே. அந்த ஜிஐ பைப்பானது மறையுடன் செல்லாக்கு தடவும் போது டைட்டாக பிடித்து கொள்ளும். அதற்காக இரண்டு முனைப்பகுதியிலும் செல்லாக்கு தடுவதற்காக நூல்கள் மாற்று அந்த மறையின் எதிர்முனையில் சுற்றி கொள்ள வேண்டும் எதிர்ப்புறமாக. அந்த காட்சி பதிவை தற்போது பார்க்கலாம் நண்பர்களே. தற்போது அந்த டி ஜாயிண்டோட இணைக்கும் போது அந்த கீழ்ப்பகுதி மண் இல்லாமல் துடைத்துக் கொள்கின்றோம். தற்போது செல்லாக் தடை கொண்டு தடவி அந்த மறைப்பகுதியை முழுவதுமாக தடவி கொள்கின்றோம். அந்த காற்றானது வெளிவராமல் இறுகி பிடிக்கும் செல்லாக்கு தடவும் போது. தற்போது அந்த டி ஜாயிண்டுடன் ஜிஐ பைப்பானது டைட் வைத்துக் கொள்கின்றோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம பைப் ரேஞ்சு கொண்டு கை டைட் வைத்துக் கொள்ளலாம் நண்பர்களே. பைப் ரேஞ்சு கொண்டு டைட் வைத்துக் கொள்கின்றோம் நண்பர்களே. கை டைட் இருந்தாலே போதுமானது. ஓரளவு டைட் வைத்துக் கொள்கின்றோம்.
அந்த காட்சி பதிவு தான் நண்பர்களே. அடுத்தபடியாக அதன் மறுமுனையில் செல்லாக் தடவுகிறோம் நண்பர்களே. அந்த ஜிஐ பைப்புடன் டி ஜாயிண்டுடன் இணைக்கப்பட்ட பகுதி அதில் இப்போ தற்போது செல்லாக் தடவி கொண்டு நன்கு படியும்படி அந்த மறை முழுவதும் தடவி கொள்கின்றோம் செல்லாக்கானது. அடுத்தபடியாக பித்தளையாலான செக் வால்வை அதன் மறையிலையும் லேசாக தடவி கொள்கின்றோம். தற்போது ஜிஐ பைப்புடன் இணைத்துக் கொள்ளலாம் நண்பர்களே. செக் வால்வானது பொருத்தக்கூடிய அந்த காட்சி பதிவு நண்பர்களே. பைப் ரேஞ்சு கொண்டு டைட் பண்ணிக்கலாம் நண்பர்களே. பள்ளமான பகுதியில் உட்கார்ந்து இருப்பதால் டைட் செய்வது சிரமமாக உள்ளது நண்பர்களே. தற்போது அந்த வால்வானது பொருத்தக்கூடிய காட்சி பதிவை பார்க்கலாம் நண்பர்களே. பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும், தண்ணீர் வருமா வராதா என்பதை. நான் தற்போதுதான் வேலை கற்றுக்கொள்கின்றேன். பார்க்கலாம் நண்பர்களே. தற்போது செக்வாலின் மறுமுனையில் பிவிசியலான கப்ளிங் ஒன்று இணைத்துக் கொள்ளலாம் நண்பர்களே. தற்போது அந்த கப்ளிங்கானது நன்கு ஜிஐ பைப்புடன் இணைத்து டைட் செய்து கொள்கின்றோம். தற்போது பைப் ரேஞ்சு கொண்டு ஓரளவிற்கு டைட் செய்து கொள்கின்றோம். எப்பவுமே பிவிசி பைப்பை டைட் பண்ணும்போது ஓரளவிற்கு கை டைட் இருக்கிற அளவிற்கு டைட் செய்தால் போதுமானது நண்பர்களே. அதிகமாக டைட் பண்ணோம்னா உடைந்து விடும்.
அந்த பகுதியுடன் அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு பெண்டானது இணைக்க இருக்கின்றோம். அதன் பின்னர் ஒரு பைப்பானது ஒரு அடி ஹைட்டில் இணைக்க இருக்கின்றோம். அந்த காட்சி பதிவையும் தற்போது பார்க்கலாம். இந்த வீடியோ பதிவானது உங்களுக்கு பிடித்திருந்தால் நமது விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. அதேபோல் அந்த பெண்டு பகுதி பிவிசியை ஓட்டும்போது அதன் பகுதி பார்த்திங்கன்னா வழவழப்பாக இருக்கும், சொர சொரப்பாக இருக்கும்படி அந்த பிளேடு கொண்டு தீர்த்தி கொள்ளலாம் நண்பர்களே. லைட்டாக கீறி கொண்டுள்ள அந்த அந்த பகுதியை மட்டும், அல்லது எமரி சீட்டு இருந்தால் கூட போட்டு தீர்த்தி கொள்ளலாம் நண்பர்களே. அதேபோல் சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். அந்த மண் இல்லாமல் சால்வனண்ட் தடும்போது சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். தற்போது ஒரு குச்சியில் ஒரு துணி அல்லது பஞ்சு வச்சு அந்த சால்வனண்டை எடுத்து எல்லா பகுதியும் படும்படி தடவி கொள்ள வேண்டும். அப்போ தான் கையில் படாமல் இருக்கும். அந்த காட்சி பதிவை ஒட்டக்கூடிய அந்த காட்சி பதிவை பைப்பானது ஜாயிண்ட் செய்யக்கூடிய அந்த காட்சி பதிவை தற்போது காணலாம் நண்பர்களே. இந்த வீடியோ பதிவானது உங்களுக்கு பிடித்திருந்தால் நமது விவசாய களஞ்சியம் சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்க நண்பர்களே. கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க நண்பர்களே, மறக்காமல். தற்போது பிவிசி பைப்பானது ஒட்ட இருக்கின்றோம். அந்த காட்சி பதிவை தற்போது காணலாம். பெண்டு ஒன்று இணைக்க இருக்கின்றோம். தற்போது இணைக்கக்கூடிய அந்த காட்சி பதிவுகளை காணலாம் நண்பர்களே. பெண்டானது இணைத்து அடுத்தது பார்த்தீங்கன்னா கீழே அடிப்பகுதியில் ஜாயின் பண்ண போகின்றோம். அந்த காட்சி பதிவையும் தற்போது பார்க்கலாம் நண்பர்களே. அந்த ஜாயின் செய்யக்கூடிய பகுதிகளை கீறலாக பிளேடு கொண்டு செய்து கொள்ளலாம் நண்பர்களே.
தற்போது செல்லாக் தடவி கொண்டு அந்த பைப்பானதை இணைத்து விடலாம் நண்பர்களே. சால்வன் கொண்டு இணைத்து கொள்ளலாம் நண்பர்களே. தற்போது பார்க்கக்கூடிய இது அடிப்பகுதியில் பெண்டு பண்ணி திருப்ப போகின்றோம். அந்த காட்சி பதிவானது தற்போது பார்க்கலாம் நண்பர்களே. பிடித்திருந்தால் நமது விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே. தற்போது இந்த பைப் லைனானது பார்த்தீங்கன்னா அந்த மோட்டர் அரை HP தான் வைத்து உள்ளோம். அதில் பார்த்தீங்கன்னா கோடை காலங்களில் தண்ணீர் குறைந்த அளவே வரும். மழைக்காலங்களில் ஃப்ரீயாக தண்ணீர் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் வந்து கொண்டிருக்கும். தற்போது குடி தண்ணீருக்கு மட்டுமே பயன்படுத்தி வருகின்றோம். தற்போது வெயில் காலம் என்பதால் தண்ணீர் கம்மியாக வந்து கொண்டிருந்தது. தற்போது இந்த பிரச்சனையால் தண்ணீரானது ஒரு மாத காலமாகவே தண்ணீர் எடுக்கவில்லை இந்த மோட்டரானது. தற்போது நாமே களத்தில் இறங்கி பணியை செய்து கொண்டிருக்கின்றோம். தண்ணீர் வருமா வராதா என்பது ஒரு கேள்விக்குறியாகவே உள்ளது. பொறுத்திருந்து பார்க்கலாம் நண்பர்களே. நம்மளுடைய முயற்சி வெற்றி பெறுகிறதா தோல்வி அடைகிறதா என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். முழு வீடியோ பதிவினை பாருங்கள் நண்பர்களே. சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே நமது விவசாய களஞ்சியம் சேனலை. தற்போது பார்த்து கொண்டிருப்பது நமது விவசாய களஞ்சியம் சேனலில் நாமே களத்தில் இறங்கி நமது வேலையை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த காட்சி பதிவை தற்போது பார்க்கலாம் நண்பர்களே. தற்போது அந்த ஜாயிண்ட் ஆனது பெண்டு பண்ணி திருப்பிக் கொள்கின்றோம். அந்த காட்சி பதிவு தற்போது பார்க்கக்கூடிய காட்சி பதிவானது நண்பர்களே. பெண்டு பண்ணி மேல் நோக்கி திருப்பி வைத்துள்ளோம். அடுத்தது இந்த கார்னர்ல ஜாயின் பண்ண இருக்கின்றோம் மேல் பகுதியானது.
அதற்கான கப்ளிங்கை எடுத்துக்கொண்டுள்ளோம். கப்ளிங் உள்பகுதியை பிளேடு கொண்டு க்ளீன் பண்ணிக்கலாம். சொரசொரப்புடன் இருக்க வேண்டும் நண்பர்களே. அப்போ தான் அந்த சால்வனண்டானது நன்கு இறுகி பிடிக்கும் நண்பர்களே. இப்போ மறுபகுதியில் அடிப்பகுதியிலிருந்து மேல் பகுதியை நோக்கி பெண்டு பண்ணி திருப்பிட்டோம். தற்போது மேல் பைப்பானது ஜாயின் பண்ண இருக்கின்றோம் நண்பர்களே. அந்த காட்சி பதிவை தற்போது காணலாம். தற்போது அந்த கப்ளிங் கொண்டு ரெண்டு பக்கமும் ஜாயின் பண்ணிடலாம் நண்பர்களே. சால்வன் என்று தடவி கொள்கின்றோம். அந்த காட்சி பதிவுகளை தற்போது காணலாம் நண்பர்களே. ஒரு முயற்சி நண்பர்களே. நாமும் இந்த பைப் ஃபிட்டிங் வேலையை நாமும் கற்றுக்கொள்கின்றோம். உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்கள் நண்பர்களே. தவறுகள் இருந்தால் சுட்டி காட்டலாம் நண்பர்களே. நிறைகள் இருந்தாலும் சுட்டி காட்டலாம் நண்பர்களே. தற்போது கப்ளிங்கானது இணைத்து கொண்டுள்ளோம். மறுபுறமும் அடியிலிருந்து வரக்கூடிய பைப்பானது இணைத்துக் கொள்கின்றோம் நண்பர்களே. இணைக்கக்கூடிய காட்சி பதிவுகளையும் பார்க்கலாம். தற்போது அந்த கப்ளிங் இணைத்து கொண்டாச்சு. அடுத்தபடியாக கீழ் நோக்கி வரக்கூடிய கீழ்ப்பகுதியிலிருந்து வரக்கூடிய அந்த பகுதியை மேல் பக்க பைப்புடன் கப்ளிங்குடன் இணைத்துக் கொள்கின்றோம். அந்த கீழ்ப்பகுதியும் மேல் பகுதியையும் இணைப்பதற்காக தற்போது சால்வன் என்று தடவி கொள்கின்றோம். தண்ணீர் தேவையானது பூர்த்தி ஆகுமா என்பது கேள்விக்குறியாக உள்ளது நண்பர்களே. பார்க்கலாம் நண்பர்களே. நமது விவசாய களஞ்சியம் சேனலை சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. வரக்கூடிய ஒவ்வொரு வீடியோ பதிவையும் முழுமையும் பாருங்கள் நண்பர்களே. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவின் வாயிலாக தான் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். தற்போது இந்த பைப்லைனானது இணைத்துக் கொள்கின்றோம் நண்பர்களே. அடியிலிருந்து வரக்கூடிய பகுதியையும் மேலிருந்து வரக்கூடிய பகுதியை இரண்டையும் இணைத்துக் கொள்கின்றோம். அந்த காட்சி பதிவானது தற்போது பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். தற்போது இணைப்பானது இணைத்தாச்சு. அடுத்தபடியாக நாம் லைனானது மாற்றி அடிக்க இருக்கின்றோம். அந்த பகுதி கட் பண்ண இடத்த இப்போ அது ஒரு கப்ளிங் போட்டு இரண்டு பகுதிகளையும் ஜாயின் செய்ய போகின்றோம். அந்த காட்சி பதிவை தற்போது பார்க்கலாம் நண்பர்களே. இரண்டு பகுதியையும் சால்வனன் கொண்டு தடவி கொள்கின்றோம்.
தற்போது இணைத்துக் கொள்கின்றோம் நண்பர்களே. அடுத்தபடி நண்பர்களே, தற்போது பார்க்கக்கூடிய காட்சி பதிவானது மோட்டாரானது ஆன் பண்ணியாச்சு நண்பர்களே. நமது பைப் ஃபிட்டிங் வேலை முக்கால் பாகம் நிறைவடைந்த நிலையில் பைப்பானது புதைக்கவில்லை. தண்ணீர் வருகிறதா என்பதை தற்போது பொறுத்திருந்து பார்க்கலாம் நண்பர்களே. ஜாயின் பண்ண கையோடு தற்போது பொருத்தப்பட்ட பகுதிகளோடு மோட்டாரை ஆன் பண்ணியாச்சு நண்பர்களே. தற்போது லேசான அளவிலே தண்ணீர் வந்து கொண்டிருக்கின்றது. பார்க்கலாம் நண்பர்களே. தற்போது கொஞ்சம் குறைந்த அளவே தான் வந்து கொண்டிருக்கின்றது. இருந்தாலும் ஒரு மாத கால இடைவெளியில் தண்ணீரானது வராமல் இருந்தது. மிக்க மகிழ்ச்சியாக இருக்கின்றது நண்பர்களே. குடிநீர் தேவை பூர்த்தி அடைந்து விட்டது. இந்த லைனை பார்த்தீங்கன்னா அப்படியே வச்சிருக்கிறோம். லீக்கேஜ் எதுவும் ஆகுதா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்காண்டு நம்மளுடைய அனுபவம் எப்படி இருக்கிறது என்பதற்காகவே அதன் குழியானது துற்றிவிடாமல் அப்படியே வைத்துள்ளோம். தற்போது நமது பணி நிறைவடைந்து விட்டது. ஓரிரு நாள் பார்த்த பிறகு மீண்டும் அந்த மண்ணனானது மூடிவிட இருக்கின்றோம். பார்க்கக்கூடிய காட்சி பதிவானது தற்போது தண்ணீர் தேவை நிறைவடைந்து விட்டது நண்பர்களே. மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. தண்ணீரானது வர துவங்கி உள்ளது. இருந்தாலும் தண்ணீரை வராமல் இருந்ததற்கு பாதியளவாவது தற்போது வந்து கொண்டிருக்கின்றது. கோடை காலங்களில் இது மாதிரி தான் நமது பகுதியில் தண்ணீரானது வந்து கொண்டிருக்கிறது. தற்போது சரி செய்யப்பட்டு தண்ணீரானது வந்துவிட்டது. மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே. நமது முயற்சியும் வீண் போகவில்லை. நன்றி விவசாய சொந்தங்களே. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க நண்பர்களே. பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்க நண்பர்களே. சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.